இந்த ரெசிபியெல்லாம் உப்புமாவில் பண்ணதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? நீங்கள் நம்பி தான் ஆகணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கான உப்புமா வந்து மீதி ஆயிடுச்சு. அந்த உப்புமாவில் நான் இன்றைக்கி ஒரு 2-3 ரெசிபி வந்து பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் இதே மாதிரி உப்புமா வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மீதியாக இருக்கிற உப்புமாவில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு அதே அளவுக்கு ரவையில் வந்து உப்புமாவில் வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து குட்டி குட்டி பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நாம் எப்போவுமே ஆவியில் வச்சு எடுப்போம் இல்லையா, கொழுக்கட்டெல்லாம் எப்படி ஆவியில் வச்சு எடுப்போம், இட்லி கொழுக்கட்டெல்லாம் அதே மாதிரி ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும். 2 நிமிஷமே இதுக்கு அதிகம் தான். ஏன்னா ஆல்ரெடி இது வெந்த ரவையை தான் நம்ம வைக்கிறோம். அதனால் குயிக்காக நமக்கு ரெடி ஆகிடும். ஆவியில் வச்சு 2 நிமிஷம் கழித்து எடுத்துட்டிங்கன்னா நமக்கு குயிக்கான ஒரு ரெசிபி தயாராகிடும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மளுக்கு உப்பு உருண்டெல்லாம் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் நம்ம சீரகம் சேர்த்துருக்கோம், தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கோம், கடலைப்பருப்பு இதெல்லாம் இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அந்த உப்பு உருண்டை ஃபீல் நமக்கு கிடைக்கும். உப்பு உருண்டை பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சு அரைச்சி அது கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் குயிக்காக நமக்கு ரெடி ஆகிடும். அடுத்து இது வேறு ஒரு ரெசிபி. இது பண்ணுறதுக்கு அதே மாதிரி குட்டி குட்டி பாலாக எடுத்துக்கோங்க. இதில் நான் எதுவுமே தேங்காய் எதுவும் சேர்க்கவே இல்லை. வெறும் உப்புமா மட்டும் எடுத்துருக்கேன். குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து நான் வடை மாதிரி இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டும் நம்ம எடுக்கலாம். கட்லெட் மாதிரி அந்த மாதிரியும் எடுக்கலாம். அப்படி வேண்டாம் அப்படின்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறேன். இது வந்து குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது கூட சாஸில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லா மேலேயும் படுற மாதிரி நல்லா தூவி எடுத்துக்கிட்டேன். இப்படி வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா தண்ணியில் மாவு நல்லா கலந்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா கலந்துட்டு அதில் நீங்கள் டிப் பண்ணி எடுத்து ஆயிலில் போட்டாலும் ஓகே தான். அப்படி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி போடும்போது கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிவிட்டு நான் ப்ரெட் க்ரம்ஸ் இருந்துச்சுன்னா அதில் லேசாக 2 பக்கமும் தூவிட்டு திரும்ப கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இதுவும் மேலே கிறிஸ்பியாக தான் இருக்கும். இதை விட அது இன்னும் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வேணுனாலும் நம்ம எடுக்கலாம். நாம் ரவெல்லாம் மீந்துச்சுன்னா உப்புமா மீதி ஆச்சுன்னா இப்படி தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இது உப்புமாவில் தான் பண்ணணும் அப்படின்னும் கிடையாது. இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு நம்ம உப்புமா எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி ஆயில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிளகு சீரகம் மட்டும் போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு நாம் எவ்வளோ ரவை போட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நாம் ரவை வந்து உப்புமா பண்ணும்போது இப்போ ஒரு டம்ளர் ரவை போட்டோன்னா ஒரு சிலர் 2.5 டம்ளர் ஊற்றுவாங்க, ஒரு சிலர் 3 டம்ளர் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எப்படி உப்புமா பண்ணும்போது தண்ணி ஊற்றுவீங்களோ, ரவைக்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. தண்ணி கொதித்ததும் ரவையை சேர்த்துக்கோங்க. ரவையை வந்து வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரவை சேர்த்ததுக்கப்புறம் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா நமக்கு கையில் உருண்டை பிடிக்கிற மாதிரி நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நமக்கு ரவை கிடைக்கும். இது வந்து மீதியான உப்புமாவில் தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. உப்புமா மீதி ஆச்சுன்னா அது வீண் பண்ணாமல் இந்த மாதிரியும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை காமிக்கிறேன். ஆனால் வந்து நம்ம இந்த ரவையை வச்சு இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். இது வேறு ரெசிபிக்காக ஒரே ஒரு கப் அளவு உப்புமா எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு, அரிசி மாவு எது வேணாலும் நம்ம சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கோங்க, ஏன்னா நிறைய போட்டுட்டு அப்புறம் பத்தாமல் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம பிசையும் பொழுது நம்மளுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி மாதிரி அதை போட்டு எடுக்கலாம். இதை பூரியாகவும் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி மாதிரி போட்டிருக்கேன். பாருங்கள், நம்ம போட்டிருக்க ரவெல்லாம் நல்லா தெரியுது. இது தோசைக்கல்லில் போட்டு நம்ம எப்பவும் சப்பாத்தி போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம போட்டு எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு இது சாஃப்டாகவே இருக்கும், ட்ரை ஆகவே ஆகாது. ஏன்னா நம்ம ரவையில் பண்ணியிருக்கிறதுனால நல்லாவே சாஃப்டாகவே இருக்கும். இது சைட் டிஷ்ஷே இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் வந்து உப்புமா வச்சு இது மட்டும்தான் இல்லை, இன்னும் நிறைய ரெசிபீஸ்லாம் நம்ம பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்கலாம். என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த ரெசிபியெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோஸ் மட்டும் இல்லை, நிறைய வீடியோஸ் வந்து ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய வந்து morning breakfast, tiffin, dinner, lunch இந்த மாதிரி நிறைய சிம்பிள் ரெசிபிஸும் இருக்குது, ஹெல்தி ரெசிபிஸும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லன்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா, அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம் முதல்ல ஆவியில் வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, உருண்டை உருண்டையாக பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அதை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டு கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டிருக்கேன். போட்டு கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூளும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நாம் எடுத்து வச்சுருக்க அந்த உருண்டையை அதில் சேர்த்துருங்க. லேசாக வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது மேலே தேங்காய் வேணுனாலும் நீங்கள் தேங்காவும் துருவி சேர்த்துக்கலாம். இது ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நமக்கு காலையில் ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். இது மாதிரி நீங்கள் பண்ணணுன்னா தனியாக ரவையை வச்சு உப்புமா தான் மீதியான அப்படி பண்ணணும்னு இல்லை, ரவையில் இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சுலபமாக நம்மளுக்கு முடிஞ்சிடும். காலையில் அவசரமாக நம்ம கிளம்பிட்டு இருக்கும்போது ஏதாவது டிஃபன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி ரெசிபிஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். நீங்கள் எப்படி லைக் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் லைக் கொடுக்கும்போது அது உங்களுக்கு விசிபிள் ஆகும். அப்போ எங்களுக்கு நீங்கள் ஹைப் கொடுக்கலாம். நீங்கள் அப்படியே ஹைப் கொடுக்கும் பொழுது எங்களோட வீடியோஸ் வந்து கொஞ்சம் முன்னாடி வரும். இந்த மாதிரி கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.